இலவச கம்ப்யூட்டர் பயிற்சி இலவசமாக பெண்களுக்கு மட்டுமே. அதுவும் அதே மாதிரி தையலும் அவங்க தையல் பயிற்சியும் ஆரியோ ஒர்க்கு அந்த எம்ப்ராய்டிங் ஒர்க்கும் இலவசமாக கற்றுக் கொடுக்குறோம். யோகா பயிற்சி நடக்குது. அதே மாதிரி அழகு கலை பயிற்சி பியூட்டிஷியன் கோர்ஸும் இலவசமாக செய்கிறோம். இது வாங்கிட்டு போய் இந்த பயிற்சி முகாமில் 3 மாதம் ஒரு கோர்ஸு, ஒரு நாளைக்கு 2 பேட்சு கலந்துக்கிறாங்க. காலையில் ஒரு ஷிஃப்ட்டு, சாயங்காலம் ஒரு வேறவங்க. இது மாதிரி பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ ஒரு 3000 பேருக்கு மேல் பயனடைந்திருப்பாங்க. அவங்களுக்கு சர்டிஃபிகேட் கொடுக்கறதுனால சுயமாக பெண்கள் தொழில் பண்ண முடியும். அது மிகப்பெரிய அவங்களுக்கு ஒரு தன்னம்பிக்கையும், குடும்பத்துக்கு உதவியாகவும், கணவனுக்கு துணையாகவும், குடும்பத்துக்கு துணையாகவும் அவங்களுடைய இந்த பயிற்சிகள் சொந்த காலில் நிற்கிற அளவுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு பயிற்சியை கற்றுக் கொடுக்கிறது, தன்னம்பிக்கை கற்றுக் கொடுக்கிறது.